நடிகை வரலட்சுமி பல திரைப்படங்களில் வந்து நடிச்சிருக்காங்க. வில்லியாவும் நடிச்சிருக்காங்க, கதாநாயகியாவும் நடிச்சிருக்காங்க. நிக்கிலோய் சச்தேவ் அப்படின்றவரை திருமணம் செஞ்சுட்டு இப்போ இல்லற வாழ்க்கையில் இருக்காங்க. சில படங்களில் நடிச்சிட்டு வராங்க. அவருடைய கணவருக்கு ஏற்கனவே திருமணமாகி குழந்தை இருக்குது. இப்போது வரலட்சுமி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து ஏற்கனவே ஒரு நாய்க்கும் நண்பர்களுக்கும் என்னுடைய தங்கைக்கும் அம்மாவாக தான் இருக்கேன். இனி ஒரு குழந்தைக்கு நான் தாயாக இப்போதைக்கு அதுக்கு வாய்ப்பு இல்லை, பிற்காலத்தில் அதை மாறலாம் அப்படின்னு வந்து வரலட்சுமி சரத்குமார் சொல்லியிருக்காங்க. ஆனால் நாய்க்கு தாயாக இருக்கிறேன், அதுக்காக நான் குழந்தை பெற்றுக்கிறது இல்லை அப்படின்னு அவங்க சொன்ன கருத்துக்கு பல பேர் வந்து ஏன் இப்படி சொன்னாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. எல்லோரும் வரலட்சுமி சரத்குமார் மாதிரி நினச்சிட்டா இந்த உலகத்தில் எப்படி இந்த இனம் விருத்தி ஆகும்?